திராவிட மாடல் அரசின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் தளபதியார் அவர்கள் வழிகாட்டின்படியும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், இளைய சமுதாயத்தின் ஐந்தாம் தலைமுறை நாயகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிகாட்டின்படும் எங்களெல்லாம் வழிநடத்தி செல்லும் தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஐயா ஏவாவேலு அவர்களுடைய வழிகாட்டின்படியும் இன்று பேசக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தற்குறி கூட்டங்கள். தற்குறி கூட்டம் என்று நாம் தொடர்ந்து சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது? இந்த திராவிட மாடல் அரசு தொடர்ந்து தொழிலாளர்களுக்காக தொழிலாளர் நலன் மீது அக்கறை கொண்டு பல்வேறு சலுகைகளை அறிவித்து வருகிறது. அது மட்டுமல்ல, அண்ணா காலத்தில் தொட்டு கலைஞர் காலத்திலிருந்து தற்போது உள்ள முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி வரை தொடர்ந்து பொதுமக்களுக்கு சலுகைகளும் ஏழைகளுக்கு சலுகைகளும் விவசாயிகளுக்கு சலுகைகளும் பெண்களுக்கு சலுகைகளும் வழங்கி வருகிறது. தற்போது உள்ள தற்கூரி கூட்டங்கள் இப்பொழுது ஆங்காங்கே மரத்து மீது ஏறியும், வீட்டின் மீது ஏறியும், கூரை மீது ஏறியும், அது மட்டும் அல்ல பல உயிர் சேதங்களை ஏற்படுத்தியும், ஆனால் பல உயிர்களை சேதம் ஏற்படுத்தி கூட பல குடும்பங்களை நடுத்தெருவில் நிறுத்தி கூட நாங்கள் என்ன சொல்கிறோம், என்ன பேசுவதும் என்று கூட அறியாமல் எதற்காக இந்த நலத்திட்டங்கள் அறிவித்திருக்கிறார்கள், எவ்வளவு பேர்கள் பயனடைந்திருக்கிறார்கள், எவ்வளவு பேருக்கு முக்கியம் இந்த திட்டங்கள் என்பது கூட தெரியாமல் இந்த தற்கூரி கூட்டங்கள் மீண்டும் மீண்டும் வேதனையாக இருக்கிறது. தற்போது பொதுக்குழு என்ற பெயரில் அவர்கள் செய்த அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. பொதுக்குழுவில் பேசிய பேச்செல்லாம் கண்டால் நமக்கு வெக்கப்படுவதா, வேதனைப்படுவதா, அவர்களை கண்டு துயரப்படுவதா, அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியாமலே, என்ன பேசுகிறார்கள் என்று தெரியாமலே பேசி கொண்டிருக்கிறார்கள். மாதம் ஆயிரம் ரூபாய் வேண்டாம் என்று பேசி கொண்டிருக்கிறார்கள். மாதம் ஆயிரம் ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்திலும் வேண்டும், எனக்கு விடுபட்டு போய்விட்டது, எனக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வேண்டும், எனக்கு தொடர்ந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வேண்டும் என்று பெண்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய உரிமை தொகையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர் சாதாரணமாக கேட்கவில்லை. என் பக்கத்து வீட்டில் வந்தது, எதிர் வீட்டில் வந்தது, எல்லாருக்கும் வந்திருக்கிறது, எனக்கு வரவில்லை மாதம் ஆயிரம் ரூபாய் என்று பெண்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் வேண்டும் என்று. ஆனால் இந்த தற்கொலை கூட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு எதற்கு தருகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி, அவர்களால் பதில் சொல்ல முடியுமா? மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய ஏழைகளுடைய ஒரு நாள் அவர்கள் வீட்டில் உங்களால் வாழ முடியுமா? மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டு தான் அவர்கள் சில நேரங்களில் சில பொருட்களை வாங்குகிறார்கள். அது மருத்துவ செலவாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது துணிமணியாக இருக்கட்டும், அல்லது வேற ஏதாவது அவங்களுடைய குடும்ப செலவாக இருக்கட்டும், அந்த ஆயிரம் ரூபாய் மிகப்பெரிய தொகையாக இருக்கிறது. அந்த ஆயிரம் ரூபாய் வேண்டாம் என்று கூச்சலிடும் இந்த விஜய் ரசிகர் தற்கூரி கூட்டம், அணில் என்ன அழைக்கப்படக்கூடிய இந்த கூட்டத்தை பார்த்து கேட்கிறேன். அது மட்டுமல்ல, இலவச பேருந்து எங்களுக்கு எதற்கு என்று கேட்கிறார்களே, அதை இலவச பேருந்து எங்களுக்கு எதற்கு என்று கேட்கக்கூடியவர்கள் பயணம் செய்யக்கூடியவர்கள் கேட்க வேண்டும். பயணமே செய்யாமல் தூரத்திலிருந்து வேடிக்கை பார்த்து கேட்கிறவர்களெல்லாம் ஒரு கூட்டமா? பயணம் செய்கிறார்கள், பயனடைகிறார்கள். அந்த இலவச மகளிர் பேருந்தில் பயணம் பெறும் பெண்கள் கேட்டால் நாம் ஏற்றுக்கொள்ளலாம், எங்களுக்கு வேண்டாம் என்று. ஆனால் தற்கொலை கூட்டம் எங்களுக்கு இலவச பயணம் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். தமிழக அரசு ஏற்படுத்திய இந்த பேருந்து பயணம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. திராவிட மாடல் ஆட்சியில் மகளிர் விடியல் பயணம் என்று பேருந்தை தொடக்கி வைத்து பெண்கள் அனைவருடைய மனதிலும் குடிகொண்டிருக்கும் தளபதியார் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார் என்பது தெரியுமா? எவ்வளவு பெண்கள் அவரை பாராட்டுகிறார் என்று தெரியுமா? காலை எழுந்தவுடன் வேலைக்கு செல்லும் முன்பு அவசர அவசரமாக வேலைக்கு செல்வதற்கு முன்பாக பஸ்ஸில் ஏறிய விட்டவுடன் சில நேரங்களில் சில்லறை கிடைக்காமல் இருப்பார்கள். சில நேரங்களில் பணத்தை மறந்து விட்டு வந்திருப்பார்கள். சில நேரங்களில் குழந்தை குட்டிகளை கூட்டிட்டு வரக்குள்ள ஏறும்போது பணத்தை மறந்துட்டு இருப்பார்கள். இவங்களுக்கு எல்லாமே எங்கு சென்றாலும் சரி இலவச பேருந்து என்று சொல்லும்போது அவர்கள் முழுமையாக மன திருப்தியோடு அந்த படிக்கட்டில் ஏறி உட்காருகிறார்கள். இறங்கும் வரை அவர்கள் மன திருப்தியோடு செல்கிறார்கள். ஏனென்றால் பணம் கேட்பதில்லை. இந்த அரசு பெண்களை உயர்வாக எண்ணுகிறது, பெண்களை மிக உயர்வாக எண்ணுகிறது. அதனால தான் அவர்களுக்கு இந்த சலுகையை வழங்கியிருக்கிறது இந்த அரசு. அந்த சலுகையை பயன்பெறும் கூலி தொழிலாளிகள், அந்த கூலி தொழிலாளர்கள் சொல்லக்கூடிய மீன் வியாபாரம் செய்பவர்களாக இருக்கட்டும், பூ வியாபாரம் செய்பவர்களாக இருக்கட்டும், அல்லது தினந்தோறும் கட்டிட தொழிலாளியாக இருக்கட்டும், அல்லது முடித்திருத்தும் தொழிலாளியாக இருக்கட்டும், அல்லது அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், அது மட்டுமல்ல அனைவருக்கும் பயன்பெறுகிறது இந்த இலவச பேருந்து பயணம். இந்த பயணம் தொடர்ந்து நடைபெற வேண்டும். திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் ஏழைகளுக்கெல்லாம் மிக எளிமையாக அனைத்து சலுகைகளும் கிடைக்கும். இந்த அரசாங்கம் எடுக்கும் ஒரு ஒரு திட்டமும் வெற்றி பெற்று வருகிறது. இதை பார்த்து வைத்தெரிச்சல் படக்கூடியவர்கள் இந்த வெற்றி திட்டத்தை எல்லாம் விமர்சனம் செய்கிறார்கள். இவர்கள் விமர்சனம் செய்வதால் ஒன்றும் ஆகிவிடப் போவதில்லை. அனைத்து திட்டங்களும் திராவிட மாடல் ஆட்சி வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த மகளிருக்கான திட்டமும் மகளிர்கள் பயனடையும் திட்டமும் வெற்றி பெற்றது, வெற்றி பெற்றது, வெற்றி பெற்றது.